Microsoft Excelல தொடர்ந்து பல வீடியோக்களை நீங்கள் பார்த்துட்டு வரீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து Page Order எப்படி செட் பண்ணுறது, ரோ காலமை எப்படி ரிப்பீட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். போன வீடியோஸில் இதை பற்றி இப்போ தெரிஞ்சிருந்தாலும் இதில் கொஞ்சம் காலம்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதை வந்து எப்படி வந்து நம்ம நீட்டாக பிரிண்ட் அவுட் எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நான் சொல்லிக் கொடுக்குறத ஒரு தடவை அப்படியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலு காலம் இருக்குது. இதை வந்து எப்படி நம்ம பிரிண்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ முதல்ல கண்ட்ரோல் பி கொடுத்துக்கோங்க. கொடுத்தீங்கன்னா என்ன ஆகுது, இந்த மாதிரி சின்னதாக இருக்குது. சரி, ஆனால் என்ன ஆகுது, சப்ஜெக்ட் ஃபோர் வரைக்கும் தான் இருக்குது. அப்போ மிச்சதெல்லாம் எங்கே போயிடுச்சு அப்படின்னா, ஸோ அப்போ என்ன இஷ்யூ இருக்குன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். ஸோ பேக்கில் வந்துக்கோங்க. ஸோ இப்போ அதுக்கு என்ன செய்யணும்னா, வியூவில் போயிட்டு பேஜ் பிரேக் ப்ரீவியூ அப்படிங்கிறத முதல்ல கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இது மட்டும்தான் உங்களுக்கு செலக்ட் ஆகிருக்கிறதுனால இந்த மாதிரி இஷ்யூஸ் வருது. அப்போ என்ன பண்ணணும், உள்ளே ரைட் கிளிக் பண்ணிவிட்டு எங் ரீசெட் பிரிண்ட் ஏரியா அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ண உடனே ஸோ நார்மல் பொசிஷனுக்கு அது வந்துடும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், கண்ட்ரோல் பி அப்படின்னு கொடுங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, சப்ஜெக்ட் டென்னு வரைக்கும் தான் இருக்குது. மிச்சம் இருக்கிற அந்த டோட்டல் ஆவரேஜ் அப்படிங்கிறது என்ன செய்யலை, உங்களுக்கு வந்து வரல. சப்ஜெக்ட் டென் வரைக்கும் தான் இருக்குது. பட் என்ன செய்யலை, உங்களுக்கு வந்து மிச்சம் மற்றது வந்து இன்னொரு பேஜுக்கு போயிடுச்சு. அப்போ என்ன செய்யணும், ஒரே பேஜுக்குள்ளே வரணும்னா ரெண்டு வழி இருக்குது. ஒன்று என்னென்னா, பேஜ் செட்டப்பில் போயிட்டு அட்ஜஸ்ட் டூவில் சரியா கொஞ்சம் போல் என்ன செய்யுங்க, குறைக்கலாம். எண்பத்தஞ்சு அப்படின்னு குறைச்சிங்கன்னா ஓரளவு டோட்டல் வந்து உள்ளே வந்துருச்சு. அப்படி இல்லைன்னா பேஜ் செட்டப்பில் போயிட்டு மார்ஜினில் போயிட்டு என்ன செய்யுங்க, இந்த லெஃப்ட்டில் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, ரைட் சைடில் கொஞ்சம் குறைச்சிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து ஒரே பேஜுக்குள்ளே வந்துடும். ஸோ இது நார்மலாக பண்ணக்கூடிய விஷயம். இல்லை எனக்கு வந்து இந்த ரோல் நம்பர்லேருந்து இந்த சப்ஜெக்ட் ஃபைவ் வரைக்கும் ஒரு பேஜ்லையும் சப்ஜெக்ட் சிக்ஸ்லேருந்து ஆவரேஜ் வரைக்கும் இன்னொரு பேஜ்லையும் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஸோ அதுக்கு செய்ய வேண்டிய ஸ்டெப் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு என்ன செய்யணும், வியூவில் போயிட்டு பேஜ் பிரேக் ப்ரீவியூ கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் வந்து பேஜ் ஒன்றுன்னு இருக்குல்ல, இது என்ன பண்ணுங்க, இப்படி கிளிக் பண்ணிவிட்டு இப்படி நார்மலாக இப்படி இப்படி இழுங்க, இந்த பக்கம் இழுங்க. இழுத்தீங்கன்னா பேஜ் டூ வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணணும், இந்த ப்ளூ கலர் லைன் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணி சப்ஜெக்ட் ஃபைவ் வரைக்கும் மட்டும் கொண்டு வந்துக்கோங்க. இது எது வரைக்கும் வேணும், இது வரைக்கும் மட்டும் தான் வேணும். இது வரைக்கும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ பேஜ் ஒன்று இருக்குது, இந்த பக்கம் என்ன இருக்குது, பேஜ் டூ இருக்குது. இப்போ கண்ட்ரோல் பி கொடுங்க. கொடுத்தீங்கன்னா வந்துருச்சா, சப்ஜெக்ட் ஃபைவ் வரைக்கும் இருக்குது. இங்கே சப்ஜெக்ட் சிக்ஸ்லேருந்து பேலன்ஸ் உள்ளது வந்துடுது. ஆனால் எழுத்து சின்னதாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், கஸ்டம் ஸ்கேலிங் ஸ்கேலிங்கில் போயிட்டு சாரி இந்த பேஜ் செட்டப்பில் போயிட்டு என்ன செய்யுங்க, இந்த இந்த எயிட்டிங்கிறத ஹண்ட்ரட் அப்படின்னு மாற்றிக்கோங்க. ஸோ ஓரளவு பெருசாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் கூட்டிக்கலாம், நூற்றி இருபதுன்னு வச்சுக்கிடுவோம். சரி ஓகே, இப்போ ஓரளவு பரவாயில்ல. பட் என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா, உங்களுக்கு வந்து சப் சப்ஜெக்ட் ஃபைவ் வரைக்கும் இருக்குது, பட் பேலன்ஸ் ரெண்டு வந்து இன்னொரு பேஜுக்கு போயிடுது. அப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்னா ரொம்ப ஈஸி தான். பேஜ் செட்டப்பில் போகிறீங்க, இங்கே மார்ஜினில் போகிறீங்க, இங்கே வந்து பாட்டமில் எழுபத்தஞ்சுன்னு இருக்குது. இங்கே வந்து என்ன செய்யுங்க, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு மாற்றுங்க. மாற்றினீங்கன்னா கொஞ்சம் ஓரளவு உள்ளே வந்துருச்சா? இப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பிளாங்க் இருக்குது. இது எப்படி சார் அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் கஸ்டம் ஸ்கேலிங்கில் சாரி இந்த பேஜ் செட்டப்பில் போயிட்டு கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஒரு நூற்றி ப பதினெட்டு பதினஞ்சுன்னு குறை, இப்படி தான் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும். அட்ஜஸ்ட் பண்ணும்போது தான் கரெக்டாக ரெண்டு பேஜுக்கு வந்துடும். ரெண்டு பேஜுக்கு வந்துருச்சா? சரி, இப்போ இன்னொரு பிரச்சனை என்ன இருக்குன்னா, இப்போ இந்த ரோல் நம்பர் நேம் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் பேஜுக்கு இங்கே வரணும், இந்த இடத்துல வரணும் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். அதை தான் இப்போ சொல்ல வரேன். என்னென்னா பேஜ் லேஅவுட்டில் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு Print Title அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் காலம்ஸ் டு ரிப்பீட்டட் லெஃப்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும், இதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு இந்த ரோல் நம்பரையும் கிளிக் பண்ணணும், இந்த பியையும் கிளிக் பண்ணணும். இதை வந்து சேத்தாப்பில் கிளிக் பண்ணணும். ஏலேருந்து இப்படி இப்படி கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல ஏ அண்டு என்ன செய்யும் பி அப்படின்னு வந்துடும். சரியா? அதுக்கப்புறம் ஒரு என்டர் மட்டும் கொடுங்க. அப்புறம் ரோஸ் டு ரிப்பீட்டட் டாப் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதையும் இப்படி கிளிக் பண்ணுங்கள். இந்த இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல இந்த ஒன்றாம் நம்பரில் கிளிக் பண்ணிங்கன்னா எது ரிப்பீட்டட் ஆகணுமோ அதை கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் கண்ட்ரோல் பி கொடுக்கும் பொழுது என்ன ஆகுது, நெக்ஸ்ட் பேஜ் போகும்போது என்ன செய்யுது, ஆட்டோமேட்டிக்காக அந்த ரோல் நம்பரும் நேமும் அடுத்த பேஜுக்கும் வந்துடும். சரி, இதுதான் வந்து நம்ம வந்து இந்த ரோ ரிப்பீட்டும் காலம் ரிப்பீட்டும் பண்ணுறது. இன்னொரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா இப்போ ஒருவேளை நான் வந்து இதோட சைஸை ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி என்ன செய்யற சைஸ் வந்து ஹைட்டை கூட்டுறேன். கூட்டிகிட்டு என்ன பண்ணுறேன், ஹோமில் போயிட்டு இந்த வெர்டிக்கல் அலைன்மெண்ட் கண்டிப்பாக பண்ணணும். இந்த மாதிரி பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறமா இப்போ கண்ட்ரோல் பி கொடுக்குறேன். கொடுத்துட்டா ஆயிரத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் ஒன்று இருக்குது. திருப்பி போகும்போது என்ன ஆகுது, ஆயிரத்தி பதினாறுலேருந்து ஆயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் வந்துருச்சு. திருப்பி போகும்போது சரியா, இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் பேஜில் என்ன இருக்குது, ஆயிரத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி பதினஞ்சு. செகண்ட் பேஜில் ஆயிரத்தி பதினாறு டு இருபத்தெட்டு, திருப்பி ஆயிரத்தி ஒன்றுன்னு வருது. இப்படி வராமல் எனக்கு என்ன செய்யணும்னா முதல் பேஜில் ஆயிரத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி பதினஞ்சு, செகண்ட் பேஜ்லையும் ஆயிரத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி பதினஞ்சு சப்ஜெக்ட் சிக்ஸ்லேருந்து எனக்கு வரணும். ஸோ இதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா Page Order அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா எப்படி வருதுன்னா, இங்கே பேஜ் ஒன்று இருக்குதா, இங்கே கீழே பாருங்கள் பேஜ் டூ இருக்கும், அப்புறம் இங்கே பேஜ் த்ரீ இருக்குது, இங்கே பேஜ் ஃபோர் இருக்குது. இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இந்த வியூவில் பேஜ் பிரேக் ப்ரிவியூ அப்படிங்கிறத டிக் ஆயிருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதில் மட்டும் தான் அப்படி வரும். நார்மல் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியாது. அப்போ பேஜ் பிரேக் ப்ரிவியூவை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இந்த மாதிரி வரும்பொழுது அப்போ பேஜ் ஆர்டரை மாற்றணும். பேஜ் ஒன்று அப்படின்னு இந்த பக்கம் பேஜ் டூ வரணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்கிறேன். இந்த இடத்துல பேஜ் லேஅவுட் அப்படின்னு இருக்கா, இதில் போய்க்கோங்க. இதில் போனீங்கன்னா இந்த கார்னர் இந்த சிம்பிளை கிளிக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கண்ட்ரோல் பி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு பேஜ் செட்டப்பில் போனீங்கனாலும் வரும். இதில் மார்ஜின்ஸில் இருக்கும். சாரி, அந்த ஷீட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனில் போனீங்கன்னா ஓவர் தென் டவுன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தாலும் உங்களுக்கு பேஜ் ஆர்டர் வந்து மாறிடும். இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டாவது பேஜ் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆயிரத்தி ஒன்று அடுத்து வந்துருச்சா? ஓகே, ஸோ இவ்வளோ தான். ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். ஸோ நீ அடுத்த வந்து இன்னொன்று யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.